எனக்கு ஆக்சுவலா எனக்கு அதை கேட்கணும்னு ஆசையா இருக்கு. இப்போ நீங்க ரெண்டு பேரும் பாடி. எஸ்.
எனக்கு வந்து 3 குழந்தைங்க. நாங்கள் 2 பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து blind தான். என்னுடைய பிரச்சனை என்னன்னா, நிறைய பேருக்கு வந்து வேலை கிடைக்காதது காரணம் ஒன்று, அது ஏன் கிடைக்கலன்றது. நாங்கள் அரசுக்கிட்ட இருந்து நிறைய ஹெல்ப் வாங்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. அது இல்லவே இல்லை. அதுதான் முற்றிலும் மாறணும். இதுல வந்து படிச்சுட்டு நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்கும். நானும் அப்படிதான் படிச்சவங்க தான் நாங்கள் நிறைய பேர் வெளியில வர்றோம். அதுக்கு காரணம் என்னன்னா
இப்போ நீங்க உங்க சம்பாத்தியத்துக்கு உங்களுடைய செலவுகளுக்கு எப்படி பணம் சம்பாரிச்சுக்கிறீங்க?
செலவுகளுக்கு இதுதான். ஆரம்பத்துல வந்து நிறைய, அதாவது அரசு ஒன்று பண்ணணும், என்ன பண்ணணும்னா நாங்கள் இந்த மாதிரி இப்போ நீங்கள் பார்ப்பீங்க சிக்னல்ல, மற்ற ட்ரெயின்ல எல்லா பக்கமுமே எங்களை பார்க்காதவங்க யாரும் இருக்க மாட்டீங்க. சிலர் வாங்குறாங்க, சிலர் வேணாம் காசா கூட வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லும் போது நமக்கு கொஞ்சம் மனசு சங்கடமா இருக்கு. பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் என்ன பண்றோம், சில இடங்கள்ல கடன் வாங்கிடுறோம். அந்த கடன்களை எல்லாம் குறைக்கிறதுக்காகத்தான் நாங்கள் இந்த மாதிரி சூழ்நிலைக்கு வர வேண்டியதா இருக்கு. நான் வந்து பிஏ ஹிஸ்டரி முடிச்சேன்.
இப்போ நீங்க பிஏ ஹிஸ்டரி முடிச்சிருக்கீங்க. அந்த படிப்புக்கான வேலையை தேடுனீங்களா? தேடும் போது ஏன் வேலை இன்னும் கிடைக்கல?
படிப்புக்கான வேலையை தேடுனேன். ஆனால் சார் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லணும் என்னன்னா, நாங்கள் இப்படி வெளியில வரும்போது அவங்க வந்து போலீஸாக இருக்கட்டும், குறைஞ்சபட்சம் நாங்கள் ஒன்றுமே கேட்கல. நிறைய கம்பெனிங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் முடிஞ்ச பட்சம் பிளைண்டுக்கு ரொம்ப இல்லைனாலும் ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு பேருக்கா ஒரு வேலையை கொடுத்தாங்கன்னா கூட அவங்களுடைய இதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கலாம்.
ஆமா.
எல்லா பிரச்சனைகளுமே இருக்கத்தான் செய்யும்.
இருந்தாலும் பிள்ளைங்க இருக்காங்க, பிள்ளைங்களுக்கு நம்ம நல்லபடியாக.
வீட்டுக்குள்ள எல்லாமே தான் சொல்றேனே. இதுக்கு ஃபார்முலா என்னன்னா பிள்ளைங்க.
உங்களுக்கு ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் பாடினதுல இந்த பாட்டு ரொம்ப மெமரபிள் அப்படின்னு தோணும்ல?
ரோஜாவை தாலாட்டு. இப்போ நான் வந்து இப்போ பாடிட்டு இருந்த டைம்ல திடீர்னு எனக்கு பாட முடியாம போயிடுச்சு. ஆனா அதுல நல்ல இன்கம் வந்துட்டு இருந்தது. அதுவும் எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்கா தான் இருந்தது.
ம்.
அப்போ பேசுறேன், ஆனா பேச முடியுது, ஆனா முன்னாடி மாதிரி பாட முடியல.
ம். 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 ம்.
அதுதான் ஏதாவது போய் ஹாஸ்பிட்டல்ல பார்த்தா எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா?
உங்க பேருங்க?
என் பேர் வந்து கயல்விழி.
ம்.
நான் வந்து திண்டுக்கல்.
ஓகேங்க.
எனக்கு வந்து 3 குழந்தைங்க. நாங்கள் 2 பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து blind தான்.
ம்.
ஒரு பொண்ணு வந்து 11th படிக்கிறா, இன்னொரு பாப்பா 8th முடிச்சுட்டு என் கூட இருக்கா, வேலைக்கு போகல.
ம்.
எங்களுடைய பிரச்சனை என்னன்னா, நிறைய பேருக்கு வந்து வேலை கிடைக்காதது காரணம் ஒண்ணு, அது ஏன் கிடைக்கலன்றது அது அதுக்கப்புறமா பேச வேண்டியது.
ம். ம்.
ரெண்டாவது, நாங்கள் அரசுக்கிட்ட இருந்து நிறைய ஹெல்ப் வாங்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. அது இல்லவே இல்லை, அதுதான் முற்றிலும் மாறணும்.
ம்.
ஏன்னா பென்ஷன் வரும், அது இல்லாம சிலர் வந்து ஆசிரியரா இருக்காங்க, இல்லைன்னு சொல்லல, அவங்களும் வேலை பார்க்குறாங்க. அது அவங்களுடைய நேரம், அப்படி ஏதோ ஒண்ணு எடுத்துக்கலாம், அவங்களுடைய இது ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துக்கலாம். ஆனா எங்களுடைய சூழ்நிலை வந்து இதுல வந்து படிச்சுட்டு நிறைய பேரு வேலை இல்லாம இருக்கோம்.
ம்.
அரசு ஒண்ணு பண்ணணும், என்ன பண்ணணும்னா நாங்க இந்த மாதிரி இப்ப நீங்க பாப்பீங்க சிக்னல்ல, மற்ற ட்ரெயின்ல எல்லா பக்கமுமே எங்களை பார்க்காதவங்க யாரும் இருக்க மாட்டீங்க.
ம். ஆனா சிக்னல்ல இந்த மாதிரி யாசகம் பெறுறவங்களும் வந்து நிறைய பேர் படிச்சவங்க தான்.
கண்டிப்பா. ஏன் நானும் அப்படிதான் படிச்சவங்க தான் நாங்க நிறைய பேர் வெளியில வர்றோம். அதுக்கு காரணம் என்னன்னா வேலை இல்லாததுதான்.
இப்ப நீங்க உங்க சம்பாத்தியத்துக்கு, உங்களுடைய செலவுகளுக்கு எப்படி பணம் சம்பாரிச்சுக்கிறீங்க?
செலவுகளுக்கு இதுதான். ஆரம்பத்துல வந்து நிறைய, அதாவது blind மூவ் பண்ற மாதிரி லாட்ரி டிக்கெட்டு, சேர் பின்றது, அந்த மாதிரி நிறைய சுயமா வந்து தொழில் பண்ணிட்டு இருந்தோம்.
ம்.
இப்போ நாளடைவுல என்னாச்சுன்னா, அதுவே வந்து லாட்ரி டிக்கெட்டு முதல்ல ஒழிச்சாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இந்த சேர்ஸ் எல்லாம் வந்து பிளாஸ்டிக்ஸ்ல எல்லாமே வந்துருச்சு.
ம்.
இப்ப எங்களுக்கு அந்த வேலையும் சரியா கிடையாது.
ம்.
அப்புறம் ஊதுபத்தி சாம்பிராணி அது மாதிரிலாம் பண்ணும்போது அதுவுமே வந்து இப்ப கொஞ்சம் கொஞ்சம் அதுவுமே டவுன் ஆயிடுச்சு.
ம்.
எல்லாமே போலிங்கிற மாதிரி அவங்க சிலர் வாங்குறாங்க, சிலர் வேணாம் காசா கூட வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லும்போது நமக்கு கொஞ்சம் மனசு சங்கடமா இருக்கு.
ம்.
ஏன்னா அவங்க தொழில் அவங்க இதை கரெக்டா இருந்தா தானே அவங்க வாங்க முடியும்.
ஆ.
அந்த மாதிரி இருக்கு. நாங்க வந்து என்ன பண்றோம்னா, நிறைய பொருள் வியாபாரம் பண்ணுவோம். பண்ணுனது போக எங்களுக்கு பொருள் எடுக்க முடியல அப்படின்னா இந்த இங்கதான் வர வேண்டியதா இருக்கு சூழ்நிலை.
ம். ம். ம்.
ரெண்டாவது, நிறைய பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் என்ன பண்றோம், சில இடங்கள்ல கடன் வாங்கிடுறோம்.
ம்.
கடன் வாங்கி பிள்ளைங்களை மேலே படிக்க வைக்கணும்னு எங்களுக்கு ஒரு இதுதான். அதனால அந்த கடன்களை எல்லாம் குறைக்கிறதுக்காகத்தான் நாங்கள் இந்த மாதிரி சூழ்நிலைக்கு வர வேண்டியதா இருக்கு.
ம். ம்.
நாங்கள் ஃபேமிலியோட வந்துடுறோம். ஆனா எங்க பிள்ளைங்க,
இப்போ நீங்க என்னக்கா படிச்சிருக்கீங்க?
நான் வந்து பிஏ ஹிஸ்டரி முடிச்சேன்.
இப்போ நீங்க பிஏ ஹிஸ்டரி முடிச்சிருக்கீங்க. அந்த படிப்புக்கான வேலையை தேடுனீங்களா?
நான்
தேடும் போது ஏன் வேலை இன்னும் கிடைக்கல?
படிப்புக்கான வேலையை தேடினேன். ஆனா சீனியாரிட்டி பிரகாரமா எனக்கு கிடைக்கல.
ம்.
ரெண்டாவது, அதுக்கப்புறம் டெலிஃபோன் ஆப்ரேட்டர் அதுக்கும் படிச்சிருக்கேன்.
ம்.
இந்த மாதிரி எதுவுமே இல்லை, படித்ததுக்கு உண்டான ஒரு எதுவுமே இல்லை.
ம். ம்.
ஆமாம், சீனியாரிட்டி அவங்க அப்படியே பார்த்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்களும் அதை வெறுத்துட்டு என்ன பண்ணுறது, சரி இனிமே வந்து நம்ம இப்படி இருக்க முடியாது இல்லையா அப்படின்னு நாங்கள் வெளியில் வந்து ஒரு லைஃப்பை தேடிக்கிட்டோம். இது இப்படிதான். ரெண்டாவது சார் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லணும் என்னென்னா, நாங்கள் இப்படி வெளியில் வரும்போது அவங்க வந்து போலீஸாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும்னு வச்சுக்கோங்களேன், எங்களை வந்து இந்த மாதிரி பண்ணுறது அவங்க ஹோமுக்கு அங்கே இங்கேன்னு கூட்டிகிட்டு போகிறாங்க, அதெல்லாம் கரெக்டு தான், நாங்கள் இல்லைன்னு சொல்லலை.
ம். ம். ஓகே.
அதுக்கு உண்டானது ஏதாவது ஒன்றை பண்ணிட்டாங்கன்னா அரசு துறையில இருந்து இவங்க blind வந்து இப்படி வெளியில வரக்கூடாது, அவங்களுக்கு ஏதாவது நம்ம ஒரு வேலை வாய்ப்போ இல்லை குறைஞ்சபட்சம் நாங்கள் ஒண்ணுமே கேட்கல. நிறைய கம்பெனிங்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் முடிஞ்ச பட்சம் பிளைண்டுக்கு ரொம்ப இல்லைனாலும் ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு பேருக்கா ஒரு வேலையை கொடுத்தாங்கன்னா கூட அவங்களுடைய இதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கலாம்.
ம். ஆமா. ம்.
இப்போ மினிமம் இந்த நிறைய சக்தி மசாலா அப்படி இப்படின்னு நான் அந்த சொல்ல விரும்பல, சக்தி மசாலாவெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம்.
அதே மாதிரி மற்ற கம்பெனிகள்ல இந்த இப்போ அசோக் பில்லர்ல லேண்ட்லைன்ல கூட அங்கே கொடுக்குறாங்க.
அசோக் லேலாண்ட்.
ஆமாம், அவங்களும் பிளைண்டுக்கு வேலை கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அதே மாதிரி மற்ற கம்பெனிகள் கொஞ்சம் முன்னாடி வந்து எங்களுடைய சூழ்நிலையை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணாங்கன்னா நாங்கள் வந்து ஓரளவு நான் எங்கள் பிரச்சனைகளை நாங்கள் சமாளிச்சுக்குவோம். இந்த மாதிரி சிக்னலுக்கு வர வேண்டியது, நீங்கள் சொல்கிற மாதிரி யாசகம் பெற வேண்டிய அவசியமே இல்லை சார்.
ம்.
ஆமாம்,
ஆனா உங்களுக்குள்ள ஒரு கஷ்டம் இருக்கும்ல, இவ்வளவு படிச்சும் நம்மளுக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்கல, தரமாட்டேங்கிறாங்கன்ற ஒரு கஷ்டம்.
கஷ்டம் நிறையவே இருந்துச்சு. ஆனால் அப்போ இருந்துச்சு, இப்போ அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு போச்சு. ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்த்து பார்த்து போராடி போராடி அது மனசு வந்து ரணகலம் ஒரு பாரங்கள் மாதிரி ஆகிப்போச்சு. அதை இனிமே நம்ம யோசிச்சு என்ன பண்ண போறோம், அடுத்த டார்கெட் என்ன, நம்ம குழந்தைங்க இருக்காங்க, அந்த குழந்தைங்கள நம்ம வளர்க்கணும், அவங்களுடைய லைஃப்பை பார்க்கணும்.
ம். ம்.
இப்போ அவங்களுக்காக அடுத்த அடி நம்ம என்ன எடுத்து வைக்க போறோம், அதை மட்டும்தான் இப்போ நாங்க பண்ணிட்டு இருக்கோம், வேற ஒன்றும் இல்லை. அப்பாவும்
அரசாங்கத்திலிருந்து உதவித்தொகை இது மாதிரிலாம் அது வருதுங்களா? அது பத்துதா பத்தலையா, என்ன அதை பத்தி சொல்லுங்களேன்.
நிச்சயமா சொல்றேன் சார், அரசாங்கத்துல இருந்து வர்றதான சொல்றேனே, பென்ஷன் 1500 ரூபாய் கொடுக்குறாங்க, ரெண்டு பேருக்குமே வரும்.
ம். ம்.
நாங்கள் ரெண்டு பேருமே பிளைண்டுன்றதுனால எல்லாருக்கும் ஓரளவுக்கு வரும்.
ம்.
ஆனால் அதை வச்சு கண்டிப்பாக ரன் பண்ண முடியாது.
ம்.
ஆமாம், ரொட்டேஷனாக பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஆமாம், அதுக்காக வந்து நாங்கள் இப்படி எங்களுக்கு கவர்மெண்ட் வேலை தான் கிடைக்கணும்னு நாங்கள் போராடின காலங்கள் போச்சு. இனிமேல் போராடி எங்களுக்கு அவங்க எங்களுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கணும் சார். அதுதான், நான் வேற எதுவுமே.
இப்போ ரீசெண்டா வேற ஒரு போராட்டம் நடந்துச்சு இல்லைங்களா?
ஆமா, கண்டிப்பா ரீசெண்டா நடந்துச்சு போராட்டம்.
ம்.
அதுலயும் எங்களுக்கு எந்த மாதிரியான சொல்யூஷன் கிடைக்கலையே.
நீங்களும் அதுல பங்கெடுத்துக்கிட்டீங்களா போராட்டத்துல?
இல்ல இல்ல, நான் பங்கெடுத்துக்கல சார். சார்
அரசாங்கமோ அல்லது தனி மனிதர்களோ இல்ல ஒரு தொழில் சார்ந்து இருக்கிறவங்களோ என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
தொழில் சார்ந்தவங்க கிட்டையும் அரசாங்கத்துக்கிட்டையும் தனி மனிதர்கள்கிட்டையும் கேட்கறது என்னன்னா, நிறைய பேர் வந்து அதாவது பப்ளிக் வந்து அவங்களுடைய ஒப்பீனியனை அவங்க சொல்றாங்க, ஏன் இது மாதிரி வந்து அப்படி பண்ணாதீங்கன்னு அவங்களுடைய ஒப்பீனியனை அவங்க சொல்றாங்க.
ம்.
ஆனா நாங்க என்ன சொல்றோம்னா, யாருமே
கேட்பாங்க. ஆமா, நீங்க ஒரு வேலைக்கு போக வேண்டியதானே, எதுக்காக இப்படி வரீங்க அப்படின்னு கேட்பாங்க.
கண்டிப்பா கேக்குறாங்க.
ஆ.
நாங்க நிறைய தடவை பார்த்து அவங்களுக்கு அதை அந்த இடத்துல சொல்லி புரிய வைக்க வேண்டியது இல்லை, முடியாது.
ம்.
ஏன்னா நம்ம சொல்ல முடியாதுல்ல. அதனால நாங்க என்ன கேக்குறோம்னா, தொழில் சார்ந்தவங்கள கம்பெனி, அதான் இப்ப சொல்லதான், யாராவது எந்த கம்பெனி முன்ன வந்து எங்களுக்கு ஒரு ஹெல்ப், அதாவது ஒரு ஃபேமிலியில ஒரு ரெண்டு ரெண்டு பேருக்காவது அவங்க வேலை கொடுக்க முன் வந்தாங்கன்னா அதை விட எங்களுக்கு சந்தோஷம் வேற எதுவுமே. அதுல வந்து எங்க லைஃப் நிச்சயமா நல்லா இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை.
கண்டிப்பா நீங்க கேட்கிற அந்த வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கட்டும்.
சரி.
அதுக்கான முயற்சிகளை எடுப்போம். நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் அதிகம் படிக்கல சார், சிக்ஸ்த்தோட நின்றுட்டேன்.
அப்படிங்களா? ஓகே. அதான் மேடம் படிச்சிருக்காங்க, படிச்சிருந்தாலும் வேலை கிடைக்கல அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணீங்களா? வேலை தேடுனீங்களா?
அப்ப எல்லாம் முயற்சி பண்ணாமலாம் இல்லை சார். எம்ப்ளாய்மெண்ட்ல எல்லாம் போய் ஆஃபீஸ்ல போய் எல்லாமே வெரிஃபை பண்ணி எல்லாமே பண்ணணும்.
ஆ.
அதுக்கப்புறம் நான் அதை விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அதை கேர் பண்ணிக்கவே இல்லை. அந்த மேரேஜ் லைஃப்குள்ள வந்த உடனே அதை அப்படியே விட்டுட்டேன்.
ம். ம்.
இப்போ நான் கேட்கறது என்னன்னா, இப்போ படிச்சவங்களுக்கு வேலை வாய்ப்பு ஒன்று இல்லை, அது கண்டிப்பாக கிடைக்கணும் ஒன்று.
ம்.
இந்த அதான் சுருக்கமாக சொல்லப்போனால் பெரிய பெரிய கம்பெனிஸ்கள் தொழில் சார்ந்தவங்க எங்களுக்கு யாருக்காவது ஒரு ஒரு ஃபேமிலியை தேர்ந்தெடுத்து ரெண்டு ரெண்டு பேருக்கு வேலை ஆளை சுயமா சம்பாதிக்கிற மாதிரி அவங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணா.
ஆ. அதாங்க சார், உங்களை பார்க்கும்போது அந்த குக்கு படம் ஞாபகத்துக்கு வருது. அதாவது எப்படி சொல்றது, இந்த காதலுக்கு கண் இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா அந்த அழகை பார்த்து காதல் வர்றது இதெல்லாம் எதுவும் இல்லாம மனசை பார்த்து இருக்கிறதுக்கு காதல் வர்றது, ஒன்னா வாழ்றது, அன்போடு இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா உங்களை நான் பார்க்குறேன். அந்த மாதிரி எப்படி குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கு உங்களுக்கு? ஒருத்தர் ஒருத்தர் எவ்வளவு சப்போர்ட்டிவ்?
சண்டையெல்லாம் வரும், அடிக்கடி சண்டை வரும்.
ஓகே. ஆ.
சமாதானம் ஆகுறதுல ஒரு ஒரு 2 நிமிஷம் கூட ஆகாது, அப்படி ஆயிரும்.
ஆ. ஆ.
ஆனா சமாதானம் ஆனாலும் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் சமாதானம் நினைக்கிறோம், டக்குன்னு பேசிக்க மாட்டோம்.
ஆ.
அடுத்த நாள் பேசிக்கிறோம்.
ஓகே.
அதான் இப்போ உங்களை போல தான் எல்லாமே இருக்கத்தான் செய்யும். எல்லா உணர்வுமே இருக்கும், இருக்கத்தான் செய்யும்.
எல்லாமே நார்மலா அவங்க இதே மாதிரி தான் சார் போகும்.
ம்.
ஆமாம், எல்லா பிரச்சனைகளுமே இருக்கத்தான் செய்யும் வீட்டுக்குள்ள.
இருந்தாலும் பிள்ளைங்க இருக்காங்க, பிள்ளைங்களுக்கு நம்ம நல்ல வழி காட்டணும்.
எல்லாமே தான் சொல்லிட்டேனே.
ம்.
இதுக்கு ஃபார்முலா என்னன்னா பிள்ளைங்களுக்காக எதையும் தாங்கும் துணை.
ம்.
அந்த இதில் தான் நாங்கள் எங்களுடைய டார்கெட் வந்து பிள்ளைங்க தான்.
ம்.
அவங்களுக்கு என்ன பண்ணலாம்?
நீங்க 2 பேரும் முதல்ல எப்படி சந்திச்சுக்கிட்டீங்க?
ஆர்கெஸ்ட்ரா
நாங்கள் ரெண்டு பேரும் ஆர்கெஸ்ட்ராவில் சந்திச்சுக்கிட்டோம். ஸ்டேஜ் பண்ணுவோம்.
ஓ! பாடுவீங்களா?
இப்போ இல்லை, முன்னாடி பாடிட்டு இருந்தோம்
ஆ.
அந்த டைம்ல.
ஓகே.
அப்போம்போது ஒருத்தர் ஒருத்தர் கல்யாணம் பண்ணோம்.
ஓகே. வீட்ல எல்லாம் எதிர்ப்புலாம் இல்லைங்களா அப்போ?
கண்டிப்பா எதிர்ப்பு.
அதுவும் வழக்கம் போல இருந்தது. என்னன்னா வருமானம் இல்லை.
ஆ.
இப்போ நான் ஒரு ஆள்னா எனக்கு வீட்டில் சாப்பாடு போடுவாங்க.
ஆ.
நான் ஒரு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா அந்த அம்மாவுக்கு சாப்பாடு போடணும், குழந்தைங்க நான் இதான் அதெல்லாம் இருக்குது.
ஆ.
கொஞ்சம் எதிர்ப்பு இருக்கத்தான் செஞ்சது.
ஆ.
அதுக்கெல்லாமே தனி இன்கம், நம்ம உங்களை இல்லாமல் நாங்கள் வாழ்ந்துருவோங்கிற ஒரு அடிப்படையில் அப்படியே அமைச்சுக்கிட்டா தான்.
ம்.
அப்படி எல்லாரோட வீட்லையும் இப்போ நான் என்ன மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி உள்ளவங்க நிறைய பேர் வீட்டில் எல்லார் வீட்லையுமே இந்த பிரச்சனை இருக்கு.
எங்களை மாதிரி இருக்கிற மாற்றுத்திறனாளிகள் எல்லாருக்குமே இப்படிதான் பிரச்சனை.
ம்.
காரணம் என்னன்னா இன்கம் இல்லை. இன்கம் உன்னை வச்சு காப்பாற்றுறதே பெரிய விஷயம். உனக்கு ஒரு குடும்பம் ஆகிட்டா எப்படி இது பண்ணுறது, அந்த மாதிரி இதெல்லாம் தட்டி கழிப்பாங்க.
ம்.
அவங்கவுங்களா சுயமாக ஏதாவது பண்ணிக்கிறது தான். சரி பண்ண தெரியும், பாட்டு பாட போகிறாங்க, அந்த மாதிரி இன்கம் வச்சு நம்ம பண்ணி இருந்துடலாம்.
ஆர்கெஸ்ட்ரால சந்திச்சதா சொன்னீங்க. நீங்க 2 பேரும் சேர்ந்துலாம் பாடியிருக்கீங்களா அப்போ?
இருக்கு.
பாடியிருக்கோம்.
ஓ!
ஏன் சார் இப்போ நீங்க இவ்வளோ கேட்கறதுனால எனக்கு ஏதோ ஒன்று சொல்லணும் போல தோணுது.
ஆ, சொல்லுங்க.
அது கேட்கும் போது
சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. தாராளமா சொல்லுங்க.
இப்போ நான் வந்து இப்போ பாடிட்டு இருந்த டைம்ல திடீர்னு எனக்கு தொண்டை பாட முடியாம போயிடுச்சு. அதுல என்ன பிரச்சனைன்றது எனக்கு தெரியல.
ம்.
ஆனா அதுல நல்ல இன்கம் வந்துட்டு இருந்தது. அதுவும் எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்கா தான் இருந்தது அப்போ.
ம். ம்.
அதனால ஏதாவது ஹாஸ்பிட்டல்ல பார்த்தா ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா?
த்ரோட் திடீர்னு ஏதோ பிரச்சனை வந்துச்சு, அதனால பாட முடியல.
த்ரோட். ஆமா, பாட முடியல.
ம்.
பேசுறேன், ஆனா பேச முடியுது.
ம்.
ஆனா முன்னாடி மாதிரி பாட முடியல.
ம்.
அதுதான் ஏதாவது போய் ஹாஸ்பிட்டல்ல பார்த்தா எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா? அவங்க ஏதாவது பண்ணலாம், இப்போ தொண்டை ஒருவேளை சொல்லலாம் ஆப்ரேஷன் பண்ணலாம்
ம். ம்.
அப்படின்னு சொன்னாங்கன்னா
ம்.
ஏதாவது ஹெல்ப் கிடைக்குமா?
கண்டிப்பா இது சம்பந்தமா இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது பார்க்குறவங்க யாராவது ஹெல்ப் பண்றாங்களா அப்படிங்கிறது தான் பார்க்கணும். என் சைடு இருக்கிறவங்ககிட்டயே நான் கேட்டு பார்க்குறேன், ஏன் இப்படி ஆச்சு, அப்போ அதுக்கு என்ன டெஸ்ட் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பண்ண சொல்லுவாங்க.
சரி, ஆமா.
அது டெஸ்ட் பண்ணா தெரிய வரும் இல்லைங்களா? ஸோ டெஸ்ட் பண்ணுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நான் விசாரிச்சு பார்க்குறேன் உங்களுக்காக.
Okay, thank you sir.
Okay okay. அதான் இப்போ அதனால உங்களுக்கு
அது இருந்தா இன்னும் எங்களுக்கு பெரிய சப்போர்ட் தான். ஏன்னா ஓப்பன் ஸ்டேஜ்லாம் பண்ணோம்னா ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும்.
ம்
முன்னாடியெல்லாம் நான் ஸ்டேஜ் அடிக்கடி போவேன். அப்படிதான் எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு கிடைச்சாரு.
ம்
அதனால நான் திரும்ப அதையே அந்த சினி ஃபீல்டுக்குள்ளே அந்த அந்த பண்ணலாம் அப்படின்னு எனக்கு ஆசை. அது எனக்கு த்ரோட் பிரச்சனை இல்லைன்னா நான் இங்கே வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். அது நார்மல் ஆயிடுச்சுன்னா நான் அதே
இப்போ உங்களுக்கு த்ரோட் இஷ்யூ இருக்கு சொல்றீங்க, எனக்கு புரியுது. இருந்தாலும் இப்போ ஏதாவது பாட முடியுமா உங்களால? இப்போ ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாமலாவது?
ஸ்ட்ரெயின் பண்ணாம பாடலாம்னா கொஞ்சம் மேலே பிச்சு ஏறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். அதான் சார் பாட முடியாம இருக்கு.
ம் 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 ம். உங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்ச பாட்டு என்ன? ஏங்க ஐயா?
பிடிச்ச பாட்டு இல்லை, பெரும்பாலும் மிடில் பாட்டு எல்லாமே கேட்போம்.
உங்களுக்கு? ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் பாடினதுல இந்த பாட்டு ரொம்ப மெமரபிள் அப்படின்னு தோணும்ல.
ரோஜாவை தாலாட்டுங்கள்
ரோஜாவை தாளாட்டும் தென்றல். <laughs> ரெண்டு பேரும் சேர்ந்து பாடியிருக்கீங்களா?
பாடு.
பாடியிருக்கோம்.
சரி, ஓகே. நீங்க வந்து முக்கியமா உங்களுடைய வேலை வாய்ப்புக்காக உதவிகள் கேட்டிருக்கீங்க. அது கண்டிப்பா கிடைக்கணும், கிடைக்கும், முயற்சி பண்ணுவோம். சரிங்களா?
இந்த மீடியாவில் சொல்லியிருக்கேன் சார், அந்த நம்பிக்கை டிவின்னு வச்சுருக்காங்கல்ல, தெரியுமா உங்களுக்கு?
ஆ, என்ன சேனல் சார்?
தெரியும்னு நினைக்கிறேன். நம்பிக்கை, ராதா நம்பிக்கை டிவி.
ஓகே.
அந்த மீடியாவில் இதே மாதிரி பேட்டி எடுத்துட்டு போயிருக்காங்க.
ஆ, ஓகே.
நான் கொடுத்துருக்கேன். அவங்கள இப்போ நான் எல்லா வேலையும் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
எங்களுக்குள்ள சிரமங்களை இந்த மாதிரி லைனில் பார்க்குற ஒரு சில சிரமங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கோம்.
ம்
கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி இவங்க வந்து தனிப்பட்ட நபர் இல்லை, இவங்களுக்கு குடும்பம் குழந்தைங்க எல்லாமே இருக்காங்க.
ம்
அவங்கள வளர்க்குறதுக்காக அவங்களோட நல்வழிப்படுத்துறதுக்காக இந்த வேலையை செய்கிறாங்க.
ம்.
அதுக்காக வந்து கவர்மெண்ட் ஏதாவது மாற்று ஏற்பாடு பண்ணி கொடுக்கறதுக்காக கேட்டிருக்கோம்.
ஓகே
அது போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. போடுறது பார்ப்போம்.
ஓகே ஓகே.
சார் நான் திரும்ப எப்படியாவது ஆர்கெஸ்ட்ராவுக்கே என்ட்ராகணும் சார்.
திரும்ப ஆர்கெஸ்ட்ராக்குள்ளே போகணும், பாடணும்.
ஆமாம், எனக்கு மியூசிக்கில் ரொம்ப ஆர்வம்.
ம்.
மியூசிக் காலேஜ் போனேன், ஒரு 6 மாசமா போனேன். அதுக்கப்புறம் நிறைய ஸ்டேஜ் வந்ததுனால தான் அந்த பசுமலை காலேஜில் வந்து டிஸ்கண்டினியூ நானே பண்ணிக்கிட்டேன்.
ஓ, ஓகே.
அவங்க நான் பண்ணல, நானே டிஸ்கண்டினியூ. ரொம்ப அது பாடம் போயிட்டே இருந்துச்சு அடிக்கடி.
ம்
நிறைய ஸ்டேஜ் வரும் அப்பெல்லாம்.
ம்
இப்போ அது இல்லாததுனாலையும் சில எனக்கு பிரச்சனைகள் தான்.
ம்
அதனால எனக்கு இந்த ஒரு ஹெல்ப்பு பண்ணீங்கன்னா நான் வாழ்நாள் முழுக்க மறக்க மாட்டேன். அது ஒரு பெரிய நன்றி கடனாக வச்சுப்பேன். எனக்கும் என் பிள்ளைங்களுக்கும் உங்களுடைய சப்போர்ட்டு கிடைக்கும். உங்களை சார்ந்தவங்கள உங்களோட உங்களை சார்ந்தவங்களுக்கும் நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணி கேட்டு வாங்கி எனக்கு பண்ணணும்.
ம். கண்டிப்பா கண்டிப்பா என்னால என்ன பண்ண முடியுமோ நான் அதை பண்றேன். உதவிகள் கண்டிப்பா. Okay Okay.
Okay, thank you.
நன்றிங்க, நன்றி ஐயா, நன்றிங்க ஐயா, நன்றிங்க.